ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி: மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்படாது, சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு திட்டவட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது, தொடர்ச்சியாக மின் வாரியம் பொதுத்துறை நிறுவனமாக இருக்கும் என நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான tamilnadu அரசின் பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்த நிலையில் பட்ஜெட் மீதான விவாதம் தமிழக சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்றது. இந்த விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த நலத்திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டீர்கள் என குற்றம் சாட்டினார். தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்திவிட்டீர்கள், மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை நிறுத்திவிட்டீர்கள், அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நல திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டீர்கள் என எடப்பாடி பழனிசாமி அடுக்கடுக்காக குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலளித்து பேசிய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, தாலிக்கு தங்கம், இலவச லேப்டாப் திட்டங்களை உங்கள் ஆட்சியிலேயே பலருக்கு வழங்காமல் நிலுவையில் வைத்துவிட்டு தான் சென்றீர்கள். நாங்கள் அதை நிறுத்தியதாக கூறுவது தவறு. தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தப்படவில்லை. அந்த நிதி தற்போது புதுமை பெண் திட்டமாக வழங்கப்பட்டு வருகிறது. நாட்டுக்கு என்ன தேவையோ அதை தேவைக்கேற்ப மேம்படுத்திக் கொள்வதுதான் முதிர்ச்சி அடைந்த சமூகத்திற்கான அடையாளம். மடிக்கணினி திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக சொல்கிறீர்கள், நாங்கள் அதை நிறுத்தவில்லை. உலகளவில் செமி கண்டக்டர்ஸ் பெறுவதில் சிக்கல் இருக்கிறது என தெரிவித்தார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மடிக்கணினி வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மடிக்கணினி வழங்கும் திட்டம் குறித்து முதல்வரிடம் ஆலோசித்து நிதி நிலைமைக்கு ஏற்ப முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, மின்சார வாரியம் ஒருபோதும் தனியார் மயமாக்கப்பட மாட்டாது, தொடர்ச்சியாக மின் வாரியம் பொதுத்துறை நிறுவனமாக இருக்கும் எனவும் சட்டப்பேரவையில் திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.